அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் ஜும்ஆ நாளான இந்த வெள்ளிக்கிழமையை நாம் அனைவரும் அடைந்திருக்கின்றோம். இன்னும் இந்த ஒரு காணொளியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் அல்லாஹ் பார்க்க வைத்த அனைத்து அல்லாஹ்வின் நல்லடியார்களினுடைய குடும்பத்திலும் இன்னும் அவர்களுடைய வீட்டிலும் அல்லாஹ் அதிக பரக்கத்தை தந்தருள்வானாக, ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொளியை நான் ஆரம்பிக்கின்றேன். இந்த ஒரு காணொளியில் நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் என்னவென்றால், இந்த ஜுமாவுடைய நாளில் நாம் இன்று சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரை நாம் ஓதி வந்தோம் என்றால் நம்மினுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படும். இன்னும் நம்மினுடைய ஒரு வாரம் நாம் செய்த பெரும் பாவங்கள் சிறும் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும். மூன்றாவது, நம்மினுடைய கஷ்டங்கள், கவலைகள், இன்னும் சோதனைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நமக்கு தீர்த்து வைக்கப்படும். அப்படி இந்த மூன்றையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் அதுதான் அஸ்தகுஃபிருல்லா. இந்த அஸ்தகுஃபிருல்லா என்ற திக்ர் சொல்வதற்கு மிகவும் இலகுவாக, மிகவும் லேசாக இருக்கும். ஆனால் இதனுடைய பவர் என்பது ஏராளமானது. இதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சக்தி என்பது, பலன்கள் என்பது மிகவும் அதிகமானது. அப்படிப்பட்ட இந்த அஸ்தகுஃபிருல்லா என்ற இந்த ஒரு திக்ரை 10,000 முறை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். 10,000 முறை ஓதிக்கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களினுடைய பாவங்கள் கண்டிப்பாக மன்னிக்கப்பட்டுவிடும். ரெண்டாவது, சூரத்துல் கஹ்ஃபை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த வெள்ளிக்கிழமையினுடைய நாளில் இந்த சூரத்துல் கஹ்ஃபை நீங்கள் ஓதி விட்டீர்கள் என்றால் உங்களை விட அழகான ஒரு நபர் உலகத்தில் இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நூறானியத்தை, அப்படிப்பட்ட அழகை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி விடுவான். பார்த்தால், பிறர் பார்த்தால் மதிக்கக்கூடிய அளவிற்கு, பிறர் பார்த்தால் உங்களின் மீது பிரியம் கொள்ளக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அதிகமான அழகை உங்களினுடைய முகத்தில் கொடுத்து விடுகிறான். இன்னும் உங்களை பாதுகாப்பதற்கு இந்த ஒரு வார காலம் உங்களை பாதுகாப்பதற்கென அல்லாஹ் 2 மலக்குமார்களை சாட்டி விடுகிறான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த சூரத்துல் கஹ்ஃப் இன்னும் எந்த ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடியது, எந்த ஒரு பலனை தரக்கூடியதென்றால், மூன்றாவது நம்மினுடைய எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தருகின்றது. இந்த சூரத்துல் கஹ்ஃபை நீங்கள் முழு நீயத்தோடு நீங்கள் இந்த ஜுமாவுடைய நாளில் ஓதி விட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களினுடைய எல்லா தேவைகளும் நிறைவேற்றப்படும். இன்னும் அந்த சூறாவை ஓதி முடித்த பிறகு உங்களுக்கென்று ஒரு மன அமைதி, மன அமைதி, உங்களுடைய கவலைகள், உங்களுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாமே குறைஞ்சு உங்களுக்குன்னு ஒரு மன அமைதி ஏற்படும். ஒரு நல்ல ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சிறப்பான பரக்கத் பொருந்திய இந்த ஜும்மாவுடைய நாளில் இந்த 10,000 அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தையை கூறிவிடுங்கள். இரண்டாவது சூரத்துல் கஹ்ஃபை ஓதிவிடுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. மறக்காமல் இன்றைய நாளில் தொழுது எனக்காண்டி அதிகமாக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.